بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ. قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَٰلِكُمْ إِصْرِي؟ قَالُوا أَقْرَرْنَا. قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ.
அல்லாஹ் நபிமார்களிடம், நான் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் வழங்கி அதன் பின்னர் உங்களிடம் உள்ள வேதத்தை உண்மையாக்கும் இறை தூதர் ஒருவர் உங்களிடம் வந்தால் அவரின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவருக்கு உதவி புரிய வேண்டும் என்று உறுதிமொழி பெற்றதை எண்ணிப்பாருங்கள். அப்போது இதன் பேரில் நீங்கள் எனது ஒப்பந்தத்தை ஏற்று உறுதிமொழிகின்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள் உறுதிமொழிகின்றோம் என்றனர். அப்படியாயின் இதற்கு நீங்கள் சாட்சிகளாக இருங்கள், உங்களுடன் நானும் சாட்சியாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறினான்.
فَمَن تَوَلَّىٰ بَعْدَ ذَٰلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ.
இதற்கு பிறகும் யாரேனும் புறக்கணித்தால் அவர்கள்தான் பாவிகள் ஆவர். சூரத்துல் ஆலு இம்ரான் 81 முதல் 82வது வசனம் வரை.